ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம அத்தாங் அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான மராத்தி சீரீஸ் தான் பார்க்க போறோம். இங்க ஒரு மிகப்பெரிய அரண்மனை இருக்கு. இந்த அரண்மனைக்குள்ள எந்த ஆண்களுக்கும் அனுமதி இல்லை. அதை மீறி ஆண்கள் நுழையணும்னு பார்த்தா அங்க அவங்களுக்கு மரணம் மட்டும்தான் பரிசா கிடைக்கும். அப்படி அந்த அரண்மனைக்குள்ள இருக்கிற ஆபத்து என்ன? அதே அரண்மனையில கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒருத்தர் பல பெண்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு பல பெண்களை அடிமைப்படுத்தி தான் ஒரு வாழ்க்கையை அங்க வாழ்ந்திருக்காரு. அதுக்கும் இப்ப இந்த அரண்மனைக்குள்ள ஆண்கள் நுழையக்கூடாதுன்னு சொல்றதுக்கும் என்ன தொடர்பு? அதையும் தாண்டி அந்த அரண்மனைக்கு பக்கத்துல ஒரு குளம் இருக்கான். அந்த குளத்துல பேய் இருக்கிறதாகவும் அங்க சில கட்டுக்கதைகள் சொல்லப்படுது. இதையெல்லாம் மீறியும் அந்த அரண்மனைக்குள்ள ஒரு இளவரசர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அப்படி அதே அரண்மனைக்கு ஊருக்கு புதுசா வந்த வாதியாரும் அவங்க மனைவியும் வாடகைக்கு போறாங்க. அப்படி அவங்க அந்த இடத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் சந்திக்கிறாங்கன்றதுதான் இந்த கதையில விறுவிறுப்பா இவங்க சொல்லியிருப்பாங்க. சோ ஒரு தரமான சீரிஸ் பார்க்க போறோம். கொஞ்சம் ஓட்டுனீங்கன்னா கூட உங்களுக்கு கதை புரியாம போயிடலாம். சோ வீடியோவை முழுசா பாருங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய கதை சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. இப்போ பாழடைஞ்ச அரண்மனையா காமிச்ச அந்த அரண்மனை சுதந்திரத்துக்கு முன்னாடி நானா அப்படின்ற ஒருத்தருடைய கண்ட்ரோல்ல தாங்க இருக்கும். அப்படி அவரு தன்னுடைய பையனுக்கு பேர் வைக்கணும்னு சொல்லி ஒரு விழா ஏற்பாடு பண்ணிருக்க சுத்து வட்டாரத்துல இருக்கிற கிராமத்துல இருக்கிற எல்லாருமே அந்த இடத்துல அந்த விழாலையும் வந்து கலந்துக்கிறாங்க. அதே இடத்துக்கு வெள்ளைக்காரங்களும் வந்திருக்காங்க. இந்த நானா சொன்ன பாத்தீங்களா, இந்த முதலாளி, இவர் இந்த வெள்ளைக்காரங்களுடைய ஒரு கைக்கூலியா இருப்பாருங்க. அப்படி இந்த வெள்ளைக்காரங்களை இம்ப்ரெஸ் பண்ணுனே சொல்லி சில விஷயங்களை பண்ணுவாரு. அப்படி எல்லாரும் அங்க கூடி இருக்க அப்பதான் இந்த நானாவுடைய மனைவி ஓடி வந்து தொட்டில்ல போட்ட நம்ம குழந்தைய காணுன்ற மாதிரி சொல்ல, இதுல நானா ரொம்ப பயந்து போறாரு. குழந்தை எங்க இருக்குன்னு சொல்லி அங்கேயே அவரோட துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு வேகமா எல்லா இடத்தையும் தேட அப்பதான் அவரோட அரண்மனைக்கு பக்கத்திலேயே ஒரு குளம் இருக்கோங்க. அந்த குளத்து பக்கத்துல ஒரு லேடி உருவத்துல ஒரு பொண்ணு உக்காந்துகிட்டு இந்த நானாவோட குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி அவருக்கு தெரியுதுங்க. பாக்குறதுக்கே அந்த பொண்ணு ஒரு பேய் மாதிரி இருக்கு. அப்படி அந்த பொண்ணு யாரு, அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்ததுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி கதை இப்போ 1970க்கு வருதுங்க. இப்போ அதே அரண்மனை கொஞ்சம் பாழடைஞ்சு போயிருக்கு. இப்ப அந்த அரண்மனையில பெருசா ஆள் இல்ல. ராவ் அப்படின்னு சொல்லி ஒரே ஒருத்தர் மட்டும் தான் இப்ப அந்த அரண்மனையில இருக்காராம். அவரை தாண்டி அவருடைய வளர்ப்பு அம்மா அந்த அரண்மனையில இருக்காங்களாம். இது போக அரண்மனைக்கு ஒரே ஒரு பெண் மட்டும் வந்து அப்பப்போ இந்த கூட்டுற வேலை, பெருக்கிற வேலை, சமைக்கிற வேலை எல்லாம் பார்த்துட்டு விடியறதுக்கு முன்னாடியே அந்த அரண்மனையை விட்டு கிளம்பிடுவாங்களாம். ஓப்பனிங்ல எவ்வளவு ஜெகஜோதியா மின்ன இந்த அரண்மனை எப்படி இப்படி மாறுச்சு? இப்போ ஹீரோ ராவுன்னு ஒருத்தர் சொன்ன பாத்தீங்களா, அவரோட அப்பா அந்த நானாக்கு என்னாச்சு அப்படின்றதெல்லாம் போக போக சொல்றேன். அண்ட் இப்ப அந்த அரண்மனையிலயுமே ஆண்கள் யாருமே நுழைய மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த அரண்மனைக்குள்ள ஒரு பிசாசு சுத்திட்டு இருக்கிறதாகவும் அது அரண்மனைக்குள்ள எந்த ஆண் நுழைஞ்சாலும் அந்த ஆணை வேட்டையாடிடும் அப்படின்ற மாதிரியும் நம்புறாங்க. முக்கியமா உள்ளூர்ல இருக்கிற ஆண்கள் நுழைஞ்சா வேட்டையாடிடும்ன்ற மாதிரி வாசல்ல தான் நிப்பாங்க. இப்ப கூட இந்த அரண்மனைக்கு ஒரு வேலைக்காரி வந்து வேலை பார்ப்பாங்கல்ல, அந்த வேலைக்காரிக்கு ஒரு கணவர் இருப்பாரு. அவரு கூட தான் மனைவிய சாயங்காலம் வேலை முடிஞ்சிட்டு வாசல்ல வந்து நின்னுதான் கூட்டிட்டு போவாரு. இன்னைக்குன்னு பார்த்து எப்பவுமே 5 மணிக்கு முடிக்க வேண்டிய வேலை 5:30 வரைக்கும் அவங்க தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த அரண்மனைக்கு அந்த நானாவோட பையனான இந்த ராவ் இருக்காரு பாத்தீங்களா, நம்ம ஹீரோ, அவர் அங்க வர வெளியே இந்த ரெட் கலர்ல புடவை கட்டிட்டு நிக்கிறாங்கல்ல, அது நம்ம ஹீரோவுடைய வளர்ப்பு அம்மா. என்னம்மா 5:30 மணி ஆச்சு, இன்னும் அந்த பொண்ணை அரண்மனையில வேலை பார்க்க விட்டுட்டு இருக்கீங்க, பொழுது போறதுக்குள்ள இந்த அரண்மனையை விட்டு வெளியே போலனா என்ன நடக்கும்னு தெரியும்ல அப்படின்ற மாதிரி அங்கேயே அவர் கத்த, அவர் கத்துறத பார்த்து அந்த வேலைக்காரங்க, வெளியே இருக்க அந்த வேலைக்காரங்களோட கணவர்னு சொல்லி எல்லாரும் பயப்பட, இப்ப எப்படியோ வாசல்ல இருக்கிற நம்ம ஹீரோ கிட்டயோ மன்னிப்பு கேட்டுட்டு அந்த வேலைக்காரங்களும் தான் கணவரை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து வேகமா கிளம்புறாங்க. இப்ப நம்ம ஹீரோவுமே ரொம்ப கோவத்தோட தன்னோட ரூமுக்கு வந்து அவர் ரூம்ல நிறைய புக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருப்பாருங்க. ஆனா அது எதையும் படிக்காம இந்த ஜன்னல் ஓரமா நின்னு அந்த அரண்மனையில இருக்கிற குளத்தையே பாத்துக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு சீனும் கவனமா பாருங்க, அப்பதான் கதை உங்களுக்கு புரியும். இப்பதான் ஊருக்குள்ள சுசி அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் நுழையறாங்க. இந்த சுசி ஒரு வாதியார கல்யாணம் பண்ணிருப்பாங்க. அந்த வாதியாருக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு ஆக போகுதுங்க. ஆனா இந்த சுசிக்கோ வெறும் 20 வயசு தான் ஆகும். எவ்வளவு ஏஜ் டிஃபரன்ஸ் இருந்தாலும் இந்த சுசிக்கு அவங்க கணவர் தான் எல்லாமே. இந்த ஊர் சார்பா ரொம்ப நாளா இங்க இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு வாத்தியார் வேணும்ன்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த வாத்தியார் வந்திருக்கிறதுனால ஊருக்குள்ளேயே இந்த வாத்தியாருக்கு பெரிய மரியாதை இருக்குங்க. ஆனா என்ன, இப்படி வயசான வாத்தியாருக்கு ஒரு அழகான பொண்டாட்டியான்னு சொல்லி ஊருக்காரங்க, முக்கியமா ஊர்ல இருக்கிற சில இளைஞர்கள் அரசாங்கம் கொடுத்த வீட்டுல இவங்க ரெண்டு பேரையும் நிம்மதியா வாழ விடாம இம்சை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. துணி மாத்தும் போதெல்லாம் அவங்க கதவுல எட்டி பாக்குற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண இதெல்லாம் வாதியாருக்கும் தெரிஞ்சு இதுக்கு மேல இந்த வீட்டுல வாழ முடியாது, எங்களுக்கு சேஃபா இருக்கிறதுக்கு வேற ஒரு வீடு வேணும்ன்ற மாதிரி அந்த ஊர்ல இருக்கிற ஒரு கணக்கு பிள்ளை கிட்டையும் கேக்குறாரு. அந்த கணக்கு பிள்ளையும் இந்த ஊர்ல சேஃபா இருக்கணும்னா இந்த ஊர்ல இருக்கிற இந்த அரண்மனையில இருந்தாதான் உண்டு அப்படின்னு சொல்லி நேரா இந்த அரண்மனைக்கும் கூட்டிட்டு வர, அரண்மனையில நிறைய மேன்ஷன் இருக்கு. ஆனா என்ன, இப்ப இந்த அரண்மனையை பாத்துக்கிற ராவ் அப்படின்னு சொல்லி இந்த ஹீரோ இங்க யாரையும் வாடகைக்கு சேர்த்துக்க மாட்டான். முக்கியமா ஆண்கள் நுழைஞ்சா இங்க பேய் இருக்கு பிசாசு இருக்குன்ற மாதிரி கட்டுக்கதை சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. இதுலெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா இங்க இருக்காதீங்க, இல்லைன்னா இங்க இருங்க அப்படின்னு அந்த கணக்கு பிள்ளையும் நேரா அந்த அரண்மனைக்கும் கூட்டிட்டு வர, இப்ப அரண்மனைக்குள்ள இருக்கிற அந்த பாட்டியம்மாவும், யோ கணக்கு, இந்த மாதிரி ஆளு கூட்டு வராதுன்னு எத்தனை வாட்டி சொல்லுவேன், என் புள்ளைக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்ற மாதிரி பயங்கரமா கத்த. ஆனா அங்க சுசியுமே அந்த பாட்டியம்மாக்கு காலெல்லாம் அமுக்கி விட்டு, நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க ஒண்ணும் கெட்டவங்க இல்ல, இந்த ஊர்ல அரசாங்கத்துல என் கணவரை வாதியாரா போட்டிருக்காங்க, அதுக்காக தான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, வாத்தியார்னு சொன்ன உடனே அந்த பாட்டியம்மாக்கும் ஒரு ரெஸ்பெக்ட் வருதுங்க. ஆனாலும் கண்ணா இங்கெல்லாம் தங்க முடியாதுமா, என்னோட பையன் ஒத்துக்க மாட்டான்ற மாதிரி ஹீரோவை பத்தியே பேசிக்கிட்டு இருக்க, எங்க இங்கதான் அவ்வளவு மேன்ஷன் இருக்குல்ல, எதுனா ஒரு ஓரத்துல தங்கிக்கிறோம், கொஞ்ச நாளுக்கு ஒரு நல்ல வீடு கிடைச்ச உடனே இங்க இருந்து போயிடுறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இப்ப அந்த பாட்டி அம்மாவும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு, பொண்ணு வேற துரு துருன்னு பேசுறா, பாக்குறதுக்கு நம்ம பொண்ணு மாதிரி வேற இருக்கா, நமக்கு பொண்ணு இருந்தா இந்த வயசுல தான் இருக்கும், சரி ஓகேமா, கொஞ்ச நாளுக்கு மட்டும் இந்த மேன்ஷன்ல நான் ஒரு ரூம் தரேன், அந்த ரூம்ல இருந்துக்கோங்க, ஆனா நீங்க இங்க இருக்கிறது என்னோட பையனுக்கு தெரியாத மாதிரி இருக்கணும், சரியான்ற மாதிரி கேட்க அவங்களும் சரின்னு சொல்ல, சரி லக்கேஜ் எடுத்துட்டு வா, மீதி கதைய சொல்றேன்னு சொல்லி இப்ப அந்த வாத்தியாரையும் அவங்க மனைவி சுசியையும் லக்கேஜ் எடுத்துட்டு வர சொல்றாங்க.
அப்படி அவங்க அங்கிருந்து லக்கேஜ் எடுக்கலான்னு வெளியே கிளம்ப அப்போ திடீர்னு அந்த அரண்மனைக்கு மேல கருமேகங்கள்லாம் சூழுது. திடீர்னு அந்த அரண்மனை மேல இருந்து ஏதோ ஒரு உருவம் இவங்கள பாக்குது. ஆனா அந்த உருவம்லாம் இவங்களோட கண்ணுக்கு தெரியலைங்க. அப்படி அந்த அரண்மனையை காக்குற அந்த உண்மையான பிசாசு யாருன்றத பின்னாடி பார்ப்போம். இப்ப நம்ம ஹீரோ ராவை காமிக்கிறாங்க. நம்ம ராவ் கொஞ்சம் கோவக்காரரா கிட்டத்தட்ட ஒரு அர்ஜுன் ரெட்டி மாதிரி ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருப்பாருங்க. அவரை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க. அவருக்கு எவ்வளவு கோவம் எதனால வந்திருக்கோனா, அவங்க அப்பா நானா உசுரோட இருக்கிற சமயத்துல ஒரு கொடூரனா இருந்திருப்பாருங்க. அதனால தான் வந்திருக்கோம். நம்ம ஹீரோ சின்ன வயசுல இருக்கும் போதோ தன்னோட அப்பா தான் அம்மாவை அடிக்கிறதெல்லாம் அவரு ஒரு குழந்தையா இருக்கும் போது பார்த்திருப்பாரு. அதே சமயத்துல தான் இங்க இன்னொரு பக்கம் இந்த வாத்தியாரும் அவங்க மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு லக்கேஜை எடுத்துக்கிட்டு இப்ப இந்த அரண்மனைக்கும் வர, இப்ப அரண்மனைக்குள்ள இருக்கிற அந்த பாட்டி அம்மாவும் நீங்க அரண்மனைக்குள்ள வந்து போறதெல்லாம் சரிப்பட்டு வராது, இது பெரிய இடம், நிறைய மேன்ஷன் இருக்கிறதுனால அரண்மனை பின்வாசல்ல இருக்கிற ஒரு பகுதியை உங்களுக்கு கொடுக்குறேன், அதனால நீங்க முன்வாசல்ல வர வேண்டியதில்லை, பின்வாசல்ல இந்த வழியாவே நீங்க போயிடலாம். முக்கியமா நீங்க இங்க இருக்கிறது முன்ன சொன்ன மாதிரி என்னோட பையனுக்கு தெரியக்கூடாது. என் பையன் எப்பவுமே புல்லட்ல போயிட்டு தான் ஈவினிங் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவான். அப்படி புல்லட் சவுண்ட் கேட்டதும் நீங்க உங்களுடைய ரூமுக்குள்ள போயிடணும். நீங்க சாப்பிட்டாலும் சரி பேசினாலும் சரி எதை பண்ணாலும் அவன் வீட்டுல இருந்தானா அமைதியா இருக்கணும். உங்க மேன்ஷன்ல இருந்து ஒரு 5 ரூம் தள்ளி வந்தீங்கன்னா என்னோட பையனோட ரூம் வந்துடும். அதுக்காக சும்மா சும்மாலாம் அவன் ரூம் பக்கம் மட்டும் எப்பவுமே போயிடாதீங்க. ஏன்னா அவன் ரூமுக்கு யாருன்னா வந்தா அவனுக்கு சுத்தமா பிடிக்காது. இப்படி நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லி தான் அந்த பாட்டி அம்மாவும் அந்த மேன்ஷனை அந்த வாதியாருக்கும் அவங்க மனைவிக்கும் வாடகைக்கு கொடுக்குறாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ரகசியமா வீட்டுல இருக்கிற அந்த ராவுக்கு தெரியாம தாங்க அந்த ராத்திரி வாழ்றாங்க. இப்படி ஒவ்வொரு ராத்திரியும் கடந்து போக ஒரு நாள் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு சின்ன ஆசை வருது. அது என்ன பெரிய அவனோட ரூம், நம்ம ரூம்ல இருந்து 4 ரூம் தானே தள்ளி இருக்கு, அதான் பகல்ல அந்த ராவ் வேலைக்கு போயிடறான்ல, சும்மா உள்ள போய் என்ன இருக்குன்னு பாக்கலாம்னு சொல்லி ஒரு நாள் அந்த ஹீரோ ராவுடைய ரூமுக்கும் அவங்க வந்து பாக்குறாங்க. அப்பதான் அங்க ஒரு பயாஸ்கோப் இருக்கிறதையும் கண்ணாடி இருக்கிறதையும் எல்லாம் பாக்குறாங்க. அதை தாண்டி அங்க நிறைய புத்தகங்கள் இருக்கிறதையும் பாக்குறாங்க. அதுல பிரபாகரன் அப்படின்ற மாதிரி ஒரு கதை இருக்குங்க. அந்த கதை புக்கு எடுத்து இவங்க படிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்ப திடீர்னு புல்லட் சவுண்ட் கேக்குதுங்க. புல்லட் சவுண்ட் கேட்டா ராவ் வீட்டுக்கு வரான்னு அர்த்தம் இல்ல. ஐயோ வந்துட்டாருன்னு சொல்லி அவர் கண்ணுல படத்துக்கு முன்னாடி ஹீரோயினும் அவங்க ரூமுக்கு ஓடலான்னு பாக்க, ஆனா அதுக்குள்ள இவரு வீட்டுக்குள்ள நுழையிறாரு. இவங்க எங்க போறதுன்னு தெரியாம இப்ப ராவோடைய ரூம்லயே வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அது வரைக்கும் அவங்க படிச்சிருந்த புக்கை தெரியாம பெட்லயே வச்சிடுறாங்க. இப்ப ரூமுக்கு வர ராவுமே ஏதோ ஒரு ஃபைல மறந்துட்டாரு போல, அதை எடுத்துக்கிட்டு கிளம்பலான்னு பாக்க அப்ப பெட்டு மேல இருக்கிற தன்னோட புக்கை பாக்குறாரு. இந்த புக் எப்படி இங்க வந்ததுன்னு சொல்லி டக்குன்னு அந்த புக்கை எடுத்து அவரோட செல்ஃப்ல வச்சுட்டு அங்கிருந்து வெளியே போக, நல்ல வேலைங்க நம்ம ஹீரோயின் பெட்டுக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிருப்பாங்க. இப்ப ராவ் வீட்டுல இல்லாத சமயத்துல நம்ம ராவுடைய வளர்ப்பு அம்மா இருக்காங்கல்ல, அந்த பாட்டி அம்மா, அவங்களுக்கு நம்ம ஹீரோயின் சுசி சமையல்ல ஹெல்ப் பண்றது.
அப்படி தன்னோட அம்மா மாதிரி அவங்கள பாத்துக்கிறதுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ண இதெல்லாம் அந்த அம்மாவோட வீட்டுக்கு வேலைக்காரங்க ஒருத்தவங்க வருவாங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் பொசசிவ் ஆகுதுங்க. இப்படியான ஒரு டைம்ல தான் நம்ம ஹீரோ இப்படி கோவமா இருக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது நம்ம ராவுக்கு மல்லிகா அப்படின்ற ஒரு பெண் உருவம் அப்பப்ப கண்ணுக்கு தெரியுங்க. அந்த மல்லிகா யாருன்னா முன்னாடி பேய் உருவத்துல அந்த அரண்மனைக்கு மேல ஒரு உருவம் தெரிஞ்சிருக்கோம்ல, அவங்களோட பேரு தான் மல்லிகா. அவங்க யாரு என்ன ஏதெல்லாம் பின்னாடி சொல்றேன். ஆனா நம்ம ராவ் சின்ன வயசுல இருக்கும் போதோ அவங்க அம்மா கூட தூங்கிக்கிட்டு இருக்கிற சமயத்துல தன்னை ராத்திரி வந்து இந்த மல்லிகா எழுப்பி அவங்க வீட்டு அரண்மனைக்கு பக்கத்துல இருக்கிற அந்த குளத்து பக்கத்துல அந்த மல்லிகா கூட்டிட்டு போயிருக்காங்க. அது அந்த இரவு இந்த ராவுடைய அம்மாவும் பார்த்து அங்க ஓடி வந்து எப்படியோ தான் பையனை இந்த குளத்து பக்கத்துல எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டோம் அடிச்சு கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்படி அந்த மல்லிகாக்கும் இந்த ராவுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்றதையும் பின்னாடி சொல்றேன். நம்ம ராவ் இருக்காரு பாத்தீங்களா, அவரோட கையில ஒரு காப்பு இருக்குங்க. ஆக்சுவலி அந்த காப்பு நம்ம ராவுடைய அப்பா அந்த நானாவோட கையில தான் இருக்கும். இந்த அரண்மனையில ஏதோ ஒரு அமானுஷம் இருக்குன்னு சொல்லி அவங்க அப்பா அந்த காப்பை எப்பவுமே கையில போட்டிருப்பாராம். அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் இப்ப நம்ம ராவ் அந்த காப்பை வச்சிருப்பாரு. அப்பதான் அந்த இடத்துல இன்னொரு பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. நம்ம ராவ் இருக்கான்ல ஹீரோ, அவன் சின்ன வயசுல இருக்கும் போதோ அப்படியே விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் அவங்க அப்பா நானாவுடைய ரூம்ல வந்து இந்த ராவ் விளையாடிக்கிட்டு இருக்கும் போதுதான் அவங்க அப்பா கையில இந்த காப்பு இருக்கிறத இந்த சின்ன பையன் பாக்குறான். உடனே அந்த காப்பை புடுங்கி அதை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்க அவங்க அப்பா தூங்கிக்கிட்டு இருக்கிறதுனால தான் கையில இருக்கிற காப்பை தான் பையன் எடுத்துட்டு போனதை அவர் கவனிக்கல. ஆனா அந்த இடத்துலதான் இன்னொரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. அந்த காப்பு எப்போ அந்த சின்ன பையனோட அப்பா கையில இருந்து அவிழ்ந்ததோ அப்பவே அந்த இடத்துல திடீர்னு இருட்டு சூழ ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்துல ஏதோ ஒரு உருவம் நம்ம ஹீரோவோட அப்பா நானா பக்கம் நெருங்கி வருது. அது யாருன்னு பார்த்தா அந்த மல்லிகா தாங்க. அப்படி அந்த இடத்துக்கு வந்த மல்லிகா பெட்ல தூங்கிக்கிட்டு இருந்த அந்த நானா மேல ஏறி உக்காந்து அங்கேயே அந்த நானாவை ரொம்ப கொடூரமா போட்டு தள்ளுற மாதிரி அங்க காமிக்கிறாங்க. இது எல்லாமே சின்ன வயசுல இருக்கும் போதோ இந்த ராவும் பார்த்திருக்காங்க. சோ இப்படிதான் அவங்க அப்பாவோட கதை அந்த மல்லிகாவாலேயே முடிஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் நம்ம ராவ் தான் தெரியாம அந்த காப்பை வெளியே எடுத்ததுனால தான் அவங்க அப்பாவுக்கு இப்படி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் சம்பவ இடத்துக்கு நம்ம ஹீரோ ராவுடைய வளர்ப்பு அம்மா ஓடி வந்து நம்ம ராவுடைய அப்பா நானா இறந்து போனதெல்லாம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறத்துல இருந்துதான் இவங்க வீட்டுல இந்த அரண்மனையில தனியா இருக்கிற மாதிரிலாம் அங்க காமிப்பாங்க. அப்படி அந்த மல்லிகா எதுக்காக இந்த நானாவை போட்டு தள்ளணும், உண்மையாலே அந்த மல்லிகா பேயா சுத்தத்துக்கு என்ன காரணம்ன்றதையும் பின்னாடி பார்ப்போம். நிகழ்காலத்துக்கு கதை வருது. வழக்கம் போல நம்ம ராவ் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இந்த ஹீரோயின் சுசியுமே ராவுடைய ரூமுக்கு வந்து இந்த புத்தகத்தை எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராவுடைய புல்லட்டு பஞ்சர் ஆயிடுதுங்க. அதனால அவரு வீட்டுக்கு நடந்து வராரு. இது தெரியாம புல்லட் சவுண்ட் கேட்டாதானே ராவ் வருவான்னு நினைச்சு நம்ம ஹீரோயின் புத்தகத்தை மயங்கி போய் படிச்சுக்கிட்டு இருக்க, ஆனா அங்க ராவ் வந்து நிக்கிறான். தான் ரூம்ல உக்காந்துட்டு இருக்கிற நம்ம ஹீரோயினையும் பாத்துடுறான். அவங்களுக்கும் பயங்கரமான ஷாக்கு. இப்ப அங்க என்ன பண்றதுன்னு ரெண்டு பேருக்கும் புரியல. ஒரு கடத்துல தன்னுடைய வளர்ப்பு அம்மாவையும் இந்த ஹீரோ கூப்பிட்டு இவங்க யாரு, எதுக்காக என்னோட ரூமுக்கு வந்தாங்கன்ற மாதிரிலாம் கேட்க வளர்ப்பு அம்மாவும் ராவ் என்ன சொல்ல போறான்ற ஒரு பயத்துல மயங்கி கீழே விழறாங்க. அப்பதான் கதை திரும்பி பிளாஷ்பேக்கு போகுதுங்க. இப்ப ராவுடைய வளர்ப்பு அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி இதே அரண்மனைக்கு நடுவுல உக்காந்து தன்னோட முடிய மொட்டையை அவங்களே அடிச்சுக்கிட்டு அங்க நம்ம ராவுடைய அப்பா நானாவை பார்த்து முறைப்பாங்க. எதுக்கு தேவையில்லாம இப்படி ஒரு சீனை காமிக்கிறாங்களோ உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம். ஆனா இதுக்கான காரணமும் பின்னாடி தாங்க சொல்லுவாங்க. நிகழ்காலத்துக்கு கதை வர அங்க மயங்கி கீழே விழுந்த ராவுடைய வளர்ப்பு அம்மாவையும் ராவ் ஒரு மருத்துவரை கூட்டிட்டு வந்து பார்க்க அப்பதான் நம்ம ஹீரோக்குமே தன்னோட வீட்டுல இந்த வாதியாரையும் அவரோட மனைவியையும் அவங்க அம்மா ரகசியமா வாடகைக்கு வச்ச விஷயம் எல்லாம் தெரியுது. இந்த அரண்மனையில இருக்கிற ஆபத்துக்களை தாண்டி எதுக்காக இப்படி வாடகைக்கு வைக்கிறீங்க அப்படின்னு இவரும் பயங்கரமா கோவப்படுறாரு. ஆனா அங்க வந்த டாக்டருமே உங்க அம்மாவே உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாம தான் இருக்காங்க, நீ தேவையில்லாம இப்படி கோவப்பட்டு அவங்கள இன்னும் டேமேஜ் ஆக்காத, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ கத்துக்கோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல இப்ப நம்ம ஹீரோவுமே அவங்க அம்மாக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் வளைஞ்சு போறாரு. அப்படி அந்த இடத்துல அந்த வாதியார் கிட்டையும் அவங்க மனைவி கிட்டையும் வந்து நீங்க ஒண்ணு இங்க வந்து காலி பண்ண வேணாம், ஆனா அரண்மனையோட வாசல்ல நுழையாம எப்படி இப்ப பேக் சைட்ல இருக்கீங்களோ அதே மாதிரி இருந்துட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு அவர் அங்கேயே இருக்க சொல்லிட அதுல இருந்துதாங்க ரூட்டே மாறுது. வாதியாரோடைய மனைவி இருக்காங்கல்ல இந்த சுசி, அவங்க அதுக்கப்புறம் இந்த ராவை ஒரு நல்ல நண்பனா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோவே பர்மிஷன் கொடுத்ததுனால கொஞ்சம் உரிமையா அந்த வீட்டுல நம்ம ஹீரோவோட வளர்ப்பு அம்மா கூட சேர்ந்து சமையல் பண்றது, காஃபி போடுறது அப்படின்ற மாதிரிலாம் பண்ற மாதிரியும் ஒரு கடத்துல நம்ம ஹீரோக்கு காஃபி போட்டு வந்து கொடுக்கறது, நம்ம ஹீரோவோடைய செல்ஃப்ல நிறைய புத்தகங்கள் இருக்கும்ல அதெல்லாம் அவங்க படிச்சுட்டு அதை பத்தி நம்ம ஹீரோ கிட்ட பேச முன்வரதுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அப்பதான் அவங்களுக்கு இன்னொரு உண்மையும் தெரிய வருது. அதாவது இந்த அரண்மனையை பத்தியான ஒரு உண்மைங்க. நம்ம ராவுடைய அப்பா நானா உசுரோடு இருக்கும் போதோ ஒரு கேடு கெட்டவரா இருந்திருக்காருங்க. அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு பெண்ணையும் விட்டு வச்சது இல்லையா, அப்படி எத்தனையோ பெண்ணை இந்த அரண்மனைக்கு கூட்டு வந்து நாசம் பண்ணிருக்காராம். அது இல்லாம வெள்ளைக்காரனுக்கு கைக்கூலியா இருந்ததுனால நிறைய பெண்களை வெள்ளைக்காரங்களுக்கும் அவர் கொடுத்திருக்காராம். இதெல்லாம் அவங்க கேள்விப்பட அப்பதான் இந்த ஹீரோவுடைய வளர்ப்பு அம்மா கிட்ட எதுக்காக நீங்க மொட்டை அடிச்சீங்கன்ற ஒரு கேள்வி கேக்குறாங்க. அப்பதான் அவங்களும் ஒரு உண்மையை சொல்றாங்க. இந்த அர்க்கானே ராவு அவன் என்னுடைய அக்கா பையன், என்னோட அக்கா தான் இந்த ராவுடைய உண்மையான அம்மா. அப்படி அந்த நானா இருக்கான்ல எங்க அக்கா கணவர், அவன் எங்க அக்காவை நிறைய கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சான். அதுல எங்க அக்காக்கு நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாவே மாறிட்டா. அப்படி எங்க அக்காவை பாத்துக்கிறதுக்கு தான் நான் இந்த அரண்மனைக்கு வந்திருந்தேன். எங்க அக்காவுமே அப்ப என் கையை பிடிச்சி ஒருவேளை எனக்கு எதுனா ஆயிடுச்சுன்னா என் பையனை நீ தான் அதுக்கப்புறம் அம்மா மாதிரி பாத்துக்கணுன்ற மாதிரி கேட்டா. நானும் சரின்னு சொன்னேன். அப்ப அந்த இடத்துக்கு எங்க அக்காவோட கணவர் அந்த நானா வந்தான். அக்காக்கு முடியலன்றதுனால நான் அவருக்கு காஃபி எடுத்துட்டு போய் கொடுத்தேன். ஆனா அவரு அந்த இடத்துல தான் மனைவியோட தங்கச்சின்னு கூட பார்க்காம என்கிட்ட தப்பா நடந்தாரு. ஒரு கடத்துல என்னை கெடுக்கவே வந்துட்டாரு. ஆனா அந்த இடத்துல நான் சத்தம் போட்டதுனால என்னோட அக்கா வந்து என்னை காப்பாத்தினா. நான் அந்த இடத்துல இருந்து வேகமா ஓடிட்டேன். அதை குழந்தையா இருக்கும் போது ராவும் பார்த்தான். அப்பதான் அந்த இரவு ஒரு கொடூரமான சம்பவம் நடந்தது. அதுல என்னோட அக்கா இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்றாங்க.
அது என்ன சம்பவம்ன்றத பின்னாடி சொல்லுவாங்க. அப்படி இறந்து போனதுக்கு அப்புறம் அடுத்த நாள் கொஞ்சம் கூட வழி இல்லாம ரொம்ப கேஷுவலா இந்த நானாவும் அவங்க மனைவிய போயிட்டு அடக்கம் பண்ணிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்பதான் அந்த இடத்துல தன்னோட அக்காக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை காப்பாத்தணும், இந்த ராவை நல்லபடியா வளர்க்கணும்னு சொல்லி நான் இந்த அரண்மனையிலேயே இருக்கிறதுக்கு முடிவு பண்ணேன். ஒருவேளை முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு இந்த அரண்மனையில நான் இருந்தேனா கண்டிப்பா எங்க அக்காவோட புருஷன் அந்த நானா என்ன சும்மா விட மாட்டான். அதுக்காக தான் மொட்டை அடிச்சுக்கிட்டேன். அந்த காலத்தின்படி விதவைகள் தான் மொட்டை அடிப்பாங்க. அப்படி நான் மொட்டை அடிச்சு விதவை கோலத்துக்கு வந்ததுனால எங்க அக்கா கணவர் என்ன தொட முடியல இந்த மாதிரியும் இப்ப இந்த எல்லா கதையும் சொல்லிட்டு அங்க இப்போ நம்ம ஹீரோவுடைய வளர்ப்பு அம்மா அழுகுறாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க இப்ப இந்த சுஷி இருக்காங்கல்ல, அவங்களுக்குமே இந்த குடும்பத்து மேல சென்டிமெண்ட் அதிகமாகுதுங்க. அப்படி உடம்பு சரியில்லாத சமயத்துல ஹீரோவோட வளர்ப்பு அம்மாக்கு கஞ்செல்லாம் காய்ச்சி கொடுத்து நம்ம சுஷி தான் பாத்துக்கிறாங்க. இப்போ ராத்திரியாக தன்னோட வளர்ப்பு அம்மா மடியிலையும் இப்ப நம்ம ஹீரோ தலை வச்சு படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க, ஆனா அதை எல்லாத்தையும் அங்க பேயா வந்த மல்லிகா பாக்குறாங்க. வெயிட் பண்ணுங்க, இந்த பேய் யாரு, எதுக்கு சும்மா சும்மா வந்து பாத்துட்டு பாத்துட்டு போகுது? நம்ம ஹீரோவோடைய சொந்த அம்மாவும் இல்ல, வளர்ப்பு அம்மாவும் இல்ல, ஆனா எதுக்காக இந்த பேய் இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கு? அதை தெரிஞ்சுக்கவும் இன்னும் கொஞ்சம் சீன் வெயிட் பண்ணணும். இப்படியான ஒரு கடத்துல இந்த வேலைக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க எப்பவும் போல வேலை முடிச்சுட்டு அந்த அரண்மனையில இருந்து அப்படியே வெளியே போலான்னு பார்க்க அப்ப தெரியாம அங்க தடுக்கி விழுந்துடுறாங்க. வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்க அந்த வேலைக்காரங்களோட கணவரும் ஐயோ நம்ம மனைவி தடுக்கி விழுந்துட்டாலேன்னு சொல்லி அந்த அரண்மனைக்குள்ள தெரியாம கால் எடுத்து வச்சிடுறாரு. அப்ப அந்த இடத்துல திடீர்னு சூறாவளி காத்தடிக்குதுங்க. அங்க மல்லிகா இருக்காங்கல்ல, பேயா ஒரு பொண்ணு சுத்திக்கிட்டு இருப்பாங்களே, அவங்க திடீர்னு அங்க அரண்மனைக்குள்ள வந்த அந்த வேலைக்காரங்களோட கணவரையும் அப்படியே ஒரு அலைக்கா தூக்க அதை பாக்குற வேலைக்காரங்களும் சரி ஹீரோவுடைய வளர்ப்பு அம்மாவும் சரி பதறி போறாங்க. எப்படின்னா அவனை காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள அவங்க கதவு வேற மூடிக்குது. எப்படியோ அதுக்குள்ள அந்த சைடு வந்த நம்ம ஹீரோ அந்த வேலைக்காரனோட கணவரை எப்படியோ காப்பாத்துறாங்க. அப்படி காப்பாத்தி தன்னோட அரண்மனைக்குள்ளேயே அந்த வேலைக்காரியோடைய கணவரை கொண்டு வந்து இவர் மருத்துவம் பார்க்க அவர் சேஃபா இருக்கணும்னு சொல்லி அவரோட கையில அந்த காப்பையும் போட்டு விடுறாரு. அப்பதான் நம்ம ஹீரோவுடைய வளர்ப்பு அம்மா இந்த வேலைக்காரியோட கணவர் யாருன்னு நினைக்கிற, இவரும் உங்க அப்பாவால பாதிக்கப்பட்ட ஒருத்தர் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதாவது நம்ம ஹீரோவுடைய அப்பா அந்த நானா ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களையும் ரொம்ப மோசமா நடந்துப்பார்ல, அப்படி ஒரு பெண்ணிடம் இவரு மோசமா நடந்து அது மூலியமா அவங்க கர்ப்பமாகி அதுல பிறந்தவர் தான் இந்த வேலைக்காரியோட கணவரா. சோ இப்படி ஒரு மோசமான அரக்கந்தான் உன்னோட அப்பான்ற மாதிரிலாம் அந்த இடத்துல அந்த வளர்ப்பு அம்மாவும் இப்போ ஹீரோ கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோவும் ரொம்ப சென்டிமெண்ட் ஆகி அந்த வேலைக்காரி கிட்டையும் வந்து நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, இது வரைக்கும் எங்க வீட்டுல நீங்க தான் வேலைக்காரியா இருந்தீங்க, அதுக்காகவே என்னோட 20 ஏக்கர் நிலத்தை வித்தாச்சு உங்க ரெண்டு பேரையும் வாழ வைக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு. இப்ப நம்ம ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா நல்லவரா ஆகிட்டு இருக்க எல்லாத்தையும் இந்த வாத்தியாரோட மனைவியும் கவனிக்க, அதே வேளையில இந்த வேலைக்காரரோட கணவர் இப்போ அரண்மனைக்குள்ளேயே வந்திருக்கிறதுனால அரண்மனைக்குள்ள ஒரு ஆண் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி அந்த அரண்மனைக்குள்ள இருக்கிற அந்த மல்லிகா பேயும் அவரை போட்டு தள்ளலான்னு பக்கத்துல வர, ஆனா அவர் கையில இருக்கிற காப்பு இங்க அந்த வேலைக்காரியோட கணவரை காப்பாத்துது. ஒரு கடத்துல அவருக்கும் பூரணமா குணமடைஞ்சதுக்கு அப்புறம் அவரையும் அவங்க மனைவி அந்த வேலைக்காரங்களையும் நம்ம ஹீரோ ராவே அந்த ஊர்ல இருந்து அனுப்பி வைக்கிறாரு. அப்படி அவங்களுக்கு அந்த 20 ஏக்கர் நிலத்தை வித்த காசு இது அதுன்னு கொடுத்து அனுப்பி வைக்க இப்ப அவங்க கையில இருக்கிற காப்பையும் நம்ம ஹீரோ வாங்கி வச்சுக்கிறாரு. இப்ப நம்ம ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா நல்லவரா மாறுறாருங்க. அப்படி அவர் நல்லவரா சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக அது எல்லாமே இந்த சுஷிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சுஷியோட கணவரும் அந்த வாத்தியார் பள்ளிக்கூடத்துக்கு போற சமயத்துல இவங்க அதிகமா நம்ம ஹீரோ கூட சேர்ந்து பழக ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்குமே இப்ப அந்த சுஷி மேல ஒரு சின்ன காதல் மாதிரி வருதுங்க. என்னதான் அந்த வாத்தியாரோட மனைவியாவே இருந்தாலும் அதை தாண்டி அந்த காதல் வந்திருக்கு. ஆனா அப்பதான் அந்த இடத்துல ஒரு இரவு ஒரு பெண் அந்த அரண்மனைக்கு வராங்க. நம்ம ஹீரோவுமே நீங்க யாருன்னு கேக்குறப்போ நான் தான் அந்த வாத்தியாரோட மனைவின்ற மாதிரி சொல்ல ஹீரோக்கு தூக்கி வாரி போடுதுங்க. எது நீங்க வாத்தியாரோட மனைவியா? அப்ப இந்த சுஷி யாருன்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. ஆக்சுவலி இவங்க தான் அந்த வாத்தியாரோட முதல் மனைவி போல இருக்கு. இந்த சுஷி ரெண்டாவது மனைவி போல இருக்கு. எதுக்காக அந்த வாத்தியார் ரெண்டாவதா இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, எப்படி இந்த சுஷியை அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படி எதுவுமே அங்க காட்ட மாட்டாங்க. ஜஸ்ட் இந்த விஷயத்தை மட்டும் அங்க சொல்லிடுவாங்க. இந்த கதையை கேட்டதும் நம்ம ஹீரோவுமே வெறுத்து போய் என்ன கேவலமான குடும்பம்னு சொல்லி இப்ப அங்க வந்திருக்கிற அந்த வாத்தியாரோட முதல் மனைவியையும் அந்த வாத்தியார் தங்கி இருக்கிற இடத்துக்கு அனுப்ப வாத்தியாருமே எனக்கு இப்பதான் இங்க வேலை கிடைச்சிருக்கு, அதுக்குள்ள நீயும் வண்டினா உன்னை எப்படி என்னால பாத்துக்க முடியும், நான் இங்க சுஷியை கூட்டு வந்ததே சில ப்ராசஸ்ல ஈடுபடத்துக்கு தானே, எங்களை கொஞ்ச நாள் தனியா வாழ விடு, நீ நம்மளோட வீட்லயே ஊர்ல இரு, நாங்க பாசிட்டிவான ரிப்போர்ட்டோட அங்க வருவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப இதை கேட்டு அடுத்த நாளும் இந்த வாத்தியாரோட முதல் மனைவி ஊருக்கு கிளம்ப இங்க இந்த சுஷியுமே வாத்தியார் வெளியே போனதுக்கு அப்புறம் திரும்பி நம்ம ஹீரோ கிட்ட வந்து பேச வராங்க. ஆனா ஹீரோக்கு பேசறதுக்கு விருப்பம் இல்ல. உன்ன மாதிரி ஒரு கேவலமான ஆள் கூட எல்லாம் நான் பேசறதுக்கே அருவருப்பா இருக்குன்ற மாதிரி சொல்ல அப்பதான் இந்த சுஷி வீட்டுக்கு வாத்தியாரோட முதல் மனைவின்னு வந்தாங்கல்ல, அவங்க வேற யாரும் இல்ல, என்னுடைய அக்கா தான் அப்படின்ற ஒரு கதையை சொல்றாங்க. ஆக்சுவலி இந்த சுஷிக்கு மும்பையில போயிட்டு ஒரு பெரிய ஹீரோயின் ஆகணும்னு ஆசை இருக்குங்க. சுஷியோட வீட்டுல மொத்தம் 3 பொண்ணுங்க. அப்படி முதல் பொண்ணான அக்காக்கு கல்யாணம் பண்ணி இந்த வாத்தியாருக்கு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப வருஷமாகிய குழந்தை பிறந்திருக்காது. அப்படி வாத்தியாரோட வீட்லயும் இந்த அக்கா மேலதான் ஃபால்ட்டு அப்படின்னு சொல்லி குழந்தை பெத்துக்காத ஒரு பொண்ணை என் பையன் தலையில கட்டி வச்சுட்டாங்கன்னு சொல்லியும் அந்த வாத்தியாருடைய அம்மா பிரச்சனை பண்ணி அந்த இடத்துல ரெண்டா தரமா குழந்தை பெத்துக்கிறதுக்காக இந்த சுஷிய கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அங்க சுஷி சின்ன பொண்ணு, எனக்கு வேணான்னு எவ்வளவு சொன்னாலும் அதை மீறியும் அந்த இடத்துல ரெண்டா தரமா ரெண்டு வீட்லயும் முடிவு பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி திருமணம் பண்ணி வைப்பாங்க. இதுல அவங்க அக்கா அந்த முதல் மனைவி இருக்காங்களே, அவங்க மனசுடைஞ்சு போய் அவங்களே தான் தங்கச்சிய தான் கணவரையும் வீட்டுக்குள்ள வரவேற்று அறைக்கெல்லாம் அனுப்பி வைப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சுஷி மனசுடைஞ்சு போவாங்க. சோ இப்படிப்பட்ட நரகத்துலதான் நம்ம சுஷியும் அவங்க அக்காவும் மாட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமும் 2-3 வருஷம் எங்க அக்கா கணவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் இப்படி வாழ்ந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஃபால்ட்டி எங்க அக்கா மேல இல்ல அவங்க கணவர் மேலன்ட்டு. அப்படி எங்க அக்கா கணவரும் பல இரவுகள்ல குழந்தை பெத்துக்கணும்னு சொல்லி என்ன நிறைய கொடுமைப்படுத்தினாரு. ஆனாலும் 3 வருஷம் கடந்தது, குழந்தை ஏன் மூலமாவும் அவரால் பெத்துக்க முடியல. அதுக்கப்புறம் தான் அவருக்கு வாத்தியார் வேலை கிடைச்சது, இந்த ஊருக்கு வந்துட்டோம் அப்படின்ற எல்லா கதையும் இப்ப சொல்ல இதை கேட்டு இப்ப ஹீரோவுமே இப்படிப்பட்ட நரகத்துலதான் நீ மாட்டிருக்கியான்னு சொல்லி நம்ம சுஷி மேல ஒரு பரிதாபம் வருதுங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல நண்பரா நம்ம சுஷி கூட நம்ம ஹீரோ பழக ஆரம்பிக்கிறாரு. அப்படி இவங்க ரெண்டு பேரும் பழகுறத எல்லாத்தையும் ஊருக்காரங்களும் நோட் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்படி ஊருக்குள்ள இருக்கிற இந்த ரவுடி பசங்க வேற ரொம்ப தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் நம்ம சுஷி அவங்க கணவரோட நாடகம் பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க கணவரை வழிமறிச்சு சில ரவுடி பசங்க போட்டு பயங்கரமா அடிக்கிறாங்க. யோ என்னையா வாத்தியாரே, ஒழுங்கா வாடகை கட்ட முடியலன்னு சொல்லி அந்த வாடகை கொடுக்கிற ஓனர் கிட்ட உன் பொண்டாட்டி அனுப்பிட்ட போல இருக்குன்ற மாதிரி தப்பு தப்பா பேசுறாங்க. சுஷியோட கணவர் இந்த வாதியாருக்கும் அதெல்லாம் புரியலைங்க. ஆல்ரெடி என் பொண்டாட்டிய இந்த ஊருக்கு வரப்போ வம்பு பண்ண பசங்க தாண்டா நீங்க, கண்டதை நீங்க பேசிக்கிட்டு தான் இருப்பீங்கன்ற மாதிரி அதெல்லாம் நம்பாம விட்டுறாரு. ஆனா நாளளவுல நம்ம சுஷி நம்ம ஹீரோ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நட்பு அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு அது காதலா நட்பான்ற ஒரு குழப்பத்துல முடிஞ்சு ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ சுஷி கிட்ட காதலை வெளிப்படுத்தும் போதும் எனக்கு கணவர் இருக்காரு, நான் எப்படி உன்னை காதலிக்கிறது அப்படின்னு சுஷி ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. இந்த நோக்கத்தோட என் கூட பழகாதன்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. இதுல ஹீரோ மனசுடைஞ்சு தன்னோட வீட்டுக்கு போயிடுறாரு. அந்த இரவு பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்க அப்ப திடீர்னு ஹீரோவுடைய ரூமுக்கு வர சுஷியுமே நம்ம ஹீரோவை பாக்குறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரோட மனசும் மாறுது. அந்த இரவே நம்ம ஹீரோவும் இந்த சுஷியும் ஒன்னா இருக்கிற மாதிரி அங்க காட்டுறாங்க. அப்பதான் நம்ம சுஷிக்கும் புரியுது இது காதல் தான் சொல்லி. இப்போ வீட்டுக்கு வர இந்த சுஷியோட கணவரும் தன்னோட மனைவி அங்க இவரோட ஒன்னா இருக்கிறத பார்த்து அவர் சுக்குநூறா உடையறாருங்க. ஆனா அங்க அவர் ஒரு விபரீத முடிவை எடுக்கிறாரு. அது என்னன்னு காமிக்கிறதுக்கு முன்னாடி இங்க நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு வினோத் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்திருக்காரு. இந்த வினோத்தை தாங்க நம்ம ஹீரோ ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்தாரு. இந்த வினோத் யாரு தெரியுமா? இந்த மல்லிகான்னு ஒரு பேய் சுத்திக்கிட்டு இருக்க இந்த வீட்டுல அந்த பேயோடைய கணவர் தான் அந்த வினோத். அப்படி அந்த வினோத்தையும் நம்ம ஹீரோ வந்து பாத்துக்க, உன் பொண்டாட்டிக்கு என்னதான் வேணும், இந்த வீட்டுல எந்த ஆம்பளைகளையும் நுழைய விட மாட்றா அப்படின்ற மாதிரி கேட்கும் போதுதான் அந்த வினோத் உண்மையாலே இந்த மல்லிகா பேயா சுத்தத்துக்கு என்ன காரணம் அப்படின்ற ஒரு பிளாஷ்பேக்கை சொல்றாரு. நம்ம ஹீரோவோடைய அப்பா அந்த நானா இருக்காருல, ஊர்ல இருக்கிற எல்லா பெண்கள் கிட்டையும் மோசமா நடந்துப்பாருல, அப்படி அந்த ஊர்ல மல்லிகான்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க பிரெக்னண்டாவும் இருக்காங்க. அப்படி அவங்க கணவர் வினோத்தோட வயல்வெளியில தனக்கு பிறக்க போற குழந்தை பையனா பிறந்தா ராவுன்னு பேர் வைக்கலாம், பொண்ணா பிறந்தா சாந்தின்னு பேர் வைக்கலான்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்பா அந்த இடத்துல மல்லிகாவை கடத்திக்கிட்டு வந்து நம்ம ஹீரோவுடைய அப்பா கெடுக்க செஞ்சிருக்காருங்க. அவரு கெடுத்தது மட்டும் இல்லாம அங்க ஒரு வெள்ளைக்காரனையும் கூப்பிட்டு அந்த தவறை பண்ண வைக்க, ஆனா அதுக்குள்ள இந்த மல்லிகா அங்க இருந்து தப்பிச்சு அந்த அரண்மனையை விட்டு தப்பிக்கலான்னு பாத்திருக்காங்க. தப்பிக்கவா பாக்குறேன்னு சொல்லி நம்ம ஹீரோவுடைய அப்பா அந்த நானா ஒரு துப்பாக்கியை வச்சு அங்கேயே இந்த மல்லிகாவோட வகுத்துலயே சுட்டு அவங்க வகுத்துல வளர்ற குழந்தைய போட்டு தள்ளியிருக்காரு. ரெண்டாவது அங்க இருக்கிற குளத்துல அந்த மல்லிகாவை தள்ளி விட்டு அவங்களோட கதையையும் முடிச்சிருக்காரு. சோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த மல்லிகா அந்த அரண்மனையில எவ்வளவு நாள் பேயா சுத்திக்கிட்டு இருக்காங்க போல. இப்ப அதையுமே அந்த மல்லிகாவோட கணவர் அந்த வினோத் அந்த இடத்துல இப்ப ஹீரோவான ராவ் கிட்ட சொல்றாரு. அப்பதான் ராவுக்குமே புரியுது இந்த வீட்டுல வர எல்லா ஆண்களையும் எதுக்காக இந்த மல்லிகா இப்படி பண்றாங்கன்னு சொல்லி. சோ இதனால தாங்க இந்த பேயா வந்து மல்லிகா நம்ம ஹீரோவுடைய அப்பாவை போட்டு தள்ளியிருக்காங்க. இந்த மல்லிகா கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் ஹீரோவுடைய அப்பா கையில காப்பு போட்டிருக்காரு. ஆனாலும் நம்ம ஹீரோ அந்த காப்பு கலட்டுறப்போ இந்த மல்லிகா வந்து போட்டு தள்ளியிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த ஆண்களும் அந்த மல்லிகாவுக்கு பிடிக்காம அரண்மனைக்குள்ள யாரு வந்தாலும் அந்த ஆண் மீது இவங்க கோவப்பட்டுட்டு இருக்கிறதுக்கும் இதுதான் காரணம். அங்கதான் இன்னொரு ட்விஸ்டும் உடையுது. ஆனா நம்ம ஹீரோவை மட்டும் எதுக்கு அந்த பேய் மல்லிகா குழந்தை மாதிரி பாக்குறாங்கன்னா, தனக்கு ஒருவேளை பையன் குழந்தை பிறந்தா ராவுன்னு தானே அவங்க பேர் வைக்கலான்னு இருந்திருப்பாங்க. ஹீரோவோட பேரு ராவு தானே, அதனால தான் ஹீரோ மேல ஒரு தனி பிரியம் இருக்கும். அதான் ஓப்பனிங் சீன்ல ஹீரோக்கு ராவுன்னு பேர் வைக்கும் போது கூட இந்த மல்லிகா தூக்கிட்டு வந்து ஹீரோவை வச்சிருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இப்ப இந்த எல்லா ட்விஸ்டும் உடைச்சு அந்த இடத்துல அந்த பேயா மல்லிகா வந்து நிக்க, இதுக்கு மேல இந்த வீட்டுல கெட்ட ஆண்கள்னு யாரும் இல்ல, இதுக்கப்புறம் உங்க ஆத்மா சாந்தி அடையட்டும்னு சொல்லியும் அந்த இடத்துல மல்லிகாவை அவங்க கணவர் கூட பேச வச்சுட்டு இப்ப அந்த குளத்திலேயே மல்லிகாக்கும் காரியம் பண்ணிட்டு இப்ப ஹீரோ வீட்டுக்கு வராரு. அப்பதான் அங்க இன்னொரு ட்விஸ்ட் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ தெரியாம விளையாடிக்கிட்டு போய் தான் அவங்க அப்பாவோட காப்பை கழட்டிருப்பார்ல, ஆனா அவரு உண்மையா வேணும்னே தாங்க கழட்டிருப்பாரு. ஏன்னா ஹீரோவுடைய அம்மா தன்னோட தங்கச்சியே தன் கணவர் கெடுக்க வராருன்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க கணவர் கூட சண்டை போட போயிருப்பாங்க. அப்ப சண்டை போடும் போதோ வேணுமுனே அந்த நானா தான் அவங்க மனைவிய கீழே தள்ளி போட்டு தள்ளிருப்பாரு. அதை நம்ம ஹீரோ கண் கூட பார்த்திருப்பாரு. அதுக்கப்புறத்துல இருந்து தான் அப்பாவுக்கு எப்படின்னா முடிவு கட்டணும்னு நினைச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் இந்த மல்லிகாவை வச்சு கையில இருக்க காப்பை அவிழ்த்து நம்ம ஹீரோ முடிவு கட்டிருப்பாரு. இதையும் அந்த இடத்துல காமிக்கிறாங்க. அட்லாஸ்ட் நிகழ்காலத்துக்கு கதை வர இப்ப இந்த பேய் தொல்லை ஒழியுதுங்க. ஆனா இன்னொரு தொல்லை வருது. இப்ப இந்த சுஷி இருக்காங்கல்ல, வாத்தியாரோட மனைவி, அவங்க பிரெக்னன்ட் ஆகுறாங்க. அந்த சந்தோஷமான செய்திய வாத்தியாரும் ஊர் முழுக்க சொல்றாரு. முக்கியமா ஹீரோவுடைய வளர்ப்பு தாய் கூட பரவாயில்லமா 3 வருஷமா குழந்தை இல்லாம இருந்த இங்க வந்தவன குழந்தை உருவாயிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட, ஆனா அந்த குழந்தை வாத்தியாரோட குழந்தை இல்ல, உங்க வளர்ப்பு பையன் ராவோட குழந்தை சொல்லி அவங்க வெளியே சொல்ல முடியாம தவிக்கிறாங்க. அப்பதான் இந்த வாத்தியார் இந்த ராவ் வந்து பாக்குறாரு. தம்பி ஒரு வழியா என்னோட மனைவி பிரெக்னன்ட் ஆயிட்டாப்பா அப்படின்ற மாதிரி சந்தோஷமா ஸ்வீட் எல்லாம் கொடுக்க, ஆனா அப்பதான் இந்த ராவுமே ஃபீல் பண்ணி, ஐயா வாத்தியார் ஐயா, நான் தான் தெரியாம உங்க மனைவி கிட்ட தப்பா நடந்து அது மூலியமா தான் உங்க ரெண்டாவது மனைவி இப்ப பிரெக்னண்டா இருக்காங்கன்ற மாதிரி கால்ல விழ, ஆனா இந்த வாத்தியார் அங்கதான் இன்னொரு ட்விஸ்டா உடைக்கிறாரு. அது எனக்கு தெரியும்பா, நானே அதை கண்கூடா பாத்துட்டேன், பட் இது எல்லாமே எங்களோட பிளான் தானே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இங்க ராவு தலை சுத்தி போறாருங்க. யோ என்னையா சொல்றன்ற மாதிரி கேட்க, ஆமா ரொம்ப வருஷமா எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி இப்ப எனக்கு 50 வயசாயிடுச்சு, எல்லாரும் குழந்தை இல்ல குழந்தை இல்லைன்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதனால என் மேல இருக்கிற குறைய மறைக்கிறதுக்கு என் முதல் மனைவி மேல பழிய போட்டு நான் ரெண்டாவதா அவ்வளோதான் தங்கச்சியவே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா இவ கூடயும் குழந்தை பெத்துக்க முடியல. அப்பயே இந்த ஊருக்காரங்க என்னை தப்பா தான் பேசினாங்க. இந்த பழியை நான் எப்படின்னா மறைக்கணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் என்னோட ரெண்டாவது பொண்டாட்டிய உன் கூட பழக விட்டேன். இப்போ அவ உன் மூலியமா பிரெக்னன்ட் ஆனத ஊர் மத்தியில நான் தான் அந்த குழந்தையோட அப்பான்ற மாதிரிதான் எல்லாருக்கும் தெரியும். என்னோட அவமானங்கள் இங்க மறைஞ்சு போச்சு. என்னோட காதல் எப்பவுமே என் முதல் மனைவி மேலதான் இருக்கு. ஆனா கௌரவம் என் ரெண்டாவது மனைவியோட வயிற்றுல வளர்ற குழந்தை மேல இருக்கு. அந்த கௌரவம் எனக்கு திரும்ப கிடைச்சிருச்சு, அது போதும்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போக, அடப்பாவீங்களா என்னடா இப்படியெல்லாம் வரீங்கன்ற மாதிரி நம்ம ஹீரோ யோசிச்சு, இந்த விஷயம் உங்க ரெண்டாவது மனைவி சுஷிக்கு தெரியுமான்னு கேட்க, ஆனா அந்த வாத்தியார் எந்த பதிலும் சொல்லாம சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இப்ப அந்த வாத்தியார் தான் ரெண்டாவது மனைவி சுஷியை கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஊரை விட்டே போற மாதிரியும், ஆனா போறப்போ அந்த சுஷி நம்ம ஹீரோ கையில இருக்கிற காப்பை அவங்க கையில எடுத்துக்கிட்டு போற மாதிரியும், அது மூலியமா அவங்க நம்ம ஹீரோவை யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்ற மாதிரியும் அங்க புரியுது. அட்லாஸ்ட் ஹீரோ கையில இருக்கிற அந்த காப்புல ஒரு பவர் இருக்கும்ல, அதையும் அந்த சுஷி எடுத்துக்கிட்டு போறாங்கன்ற மாதிரி இந்த கதை முடியுது. ஸோ மராத்தி படம் தான் எங்கேயோ ஆரம்பிச்சு ஏதோ சொல்லி என்னடா கிளைமேக்ஸ் இது அப்படின்ற மாதிரி தான் கிளைமேக்ஸை முடிச்சிருப்பாங்க. ஸோ பாருங்க எப்படி இருக்குன்றதை எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. கழுவி ஊத்தணும்னா கூட கமெண்ட்ல கழுவி ஊத்துங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.